சுதா கொங்கரா கதையில சூர்யா புறநானூறு என்ற ஒரு படத்தை நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த படமா இது அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கிறது பராசக்தி எஸ் எஸ்கேயோட படத்துடைய ட்ரெய்லர். அந்த படத்தை எப்படிங்க நம்ம சூர்யா மிஸ் பண்ணிட்டாரு? இந்த படத்தை எப்படி மிஸ் பண்ண மனசு வந்தது? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ஒரு இயல்பான ஒரு உண்மை சம்பவத்தை கருத்தில் கொண்ட ஒரு படமா இது அப்படி என்று நம்மளை சிந்திக்க வைப்பர். முக்கியமாக இன்னொன்று சொல்ல போனா ஜெயம் ரவி, அதாவது ரவி மோகன், அவர் இந்த படத்துல நெகட்டிவான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரா? ஓ, ஆச்சரியமாக இருக்கிறது என்று நம்மளை வியக்க வைக்கிறது எஸ்கேயின் பராசக்தி. நமக்கு இந்த வீடியோல பேச போறோம், வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். சுதா கொங்கரா சில சூர்யா படங்களை எடுத்து மிகப்பெரிய கிட்டு கொடுத்த படம். ஃபர்ஸ்ட்ல மாதவனை வைத்து இறுதிச் சுற்று படம் எடுத்து, அதுக்கப்புறம் சூர்யா வச்சு சூரரை போற்று படங்களை கொடுத்து தேசிய விருதுகளை அள்ளிய ஒரு இயக்குனர் என்றால் நம் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த ஒரு இயக்குனரில் இவரும் வரும். இவர் ஆரம்பத்தில் வந்து இந்த படத்துல வந்து சூர்யா கூட தான் இந்த படத்தை பண்ணலான் இருந்தாரு. அதாவது புறநானூறு என்ற ஒரு படத்தின் தலைப்பை வைத்து இந்த ஷூட்டிங் தொடங்கலாம் என்று இருந்தார். அதுக்கப்புறம் கதையை கேட்டுவிட்டு சூர்யா மெல்லமாக நகர்ந்திருக்கிறார். கதையில் முக்கியமாக பார்க்க போனால் இந்த படத்தில் முக்கியமாக இந்த படத்தில் வந்து அதாவது தமிழை தூக்கி நிற்பதற்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவ ஒரு படமாக இது இந்த படத்தின் கதை அமைஞ்சிருக்கிறது. இதுதான் ஒரு மையக்கரு, ஒரு மைய சிந்தனை. தமிழ் வாழ்க இந்தி ஒழிக இப்படி என்று ஒரு மைய சிந்தனை இந்த கதைக்குள் கொண்டு வந்ததுனால ஒருவேளை சூர்யா வெளியே போயிட்டாரா அப்படி பார்க்கும்போது வந்து ஒரு சின்ன விஷயம்தான். சூர்யாவுக்கு இந்தியில, அதாவது ஜோதிகா மும்பையில இருந்தவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அவங்க இந்தி மொழி பேசுறவங்க, அதற்காக வேண்டி சூர்யா இந்த படத்தை தடை செய்து விட்டாரா என்பது நமக்கு புரியல. அல்லது கங்குவா போல ஒரு படத்தை கையில வைத்து விட்டு இது போன்ற படங்களை நடிக்க தயங்கினாரா என்றும் புரியவில்லை. சரி, சூர்யா இந்த பக் இந்த படத்திலிருந்து ஒதுங்கிய பிறகு அதுக்கப்புறம் இரண்டு நடிகர்கள் போட்டி போட்டனர். ஒன்று தனுஷ், ஒன்று எஸ்கே. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டதுல தனுஷுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் அவர் பர்மிஷன் கேட்டார். அதுவரை காத்திருங்க, நான் இந்த படத்தை நடிக்கிறேன், கதை ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் கங்கன், அதாவது சுதாவுக்கு பொறுமை இல்லை. மீண்டும் இதை யாரை வைத்து எடுக்கலாம் என்ற போதுதான் சிவகார்த்திகேயன் இந்த லிஸ்ட்ல வந்தார். சிவகார்த்திகேயனை வச்சு தீர்மானம் பண்ணிட்டாரு. சிவகார்த்திகேயனை வச்சு தான் இப்போது எடுக்கிறாங்க. சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் இந்த கதைக்கு எப்படிப்பா பொருந்துவாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ராசேந்திரன் என்ற ஒரு மனிதருடைய வாழ்க்கை கருவை வைத்துதான் இந்த படம் தயாரிக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். ஒருவேளை இந்த கதையில் வந்து மூன்று கதாபாத்திரங்கள் முக்கியமானது. ஒன்று போலீஸ், ஒன்று இரண்டு பேர் கதாநாயகர். இதில் மூன்று பேர்கள் முக்கியமான கதாநாயகர்கள். அந்த போலீஸாக நடிக்கக்கூடியது ஜெயம் ரவி. ஜெயம் ரவி அதாவது ரவி மோகன், இவர் தான் நெகட்டிவ் ரோல் இந்த படத்துல பண்றாரு. அவர் நெத்தி பொட்டுல சுட்டிருக்க அந்த ராசேந்திரனுக்கு அங்கே சிலை வைத்திருக்கிறார்கள். தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று தமிழுக்காக ஒரு போராட்டம், ஒரு போராளியாக பயனற்ற ஒரு நூலகமாக இந்த படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் இவர் இந்த இந்த தமிழுக்காக போராடி இருக்கிறார். போராட்டத்தின் விளிம்பில் அவர் வெற்றி பெற்றாரா தோல்வி அடைந்தாரா தெரியல. மூவாயிரம் மக்கள்கள் மத்தியில வந்து இந்த போராட்டத்தின் இடையில் தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். நெத்தி பொட்டியில் சுட் சுட்டு கொண்டு தன்னுடைய உயிரை வீழ்த்திருக்கிறார். அங்கே இவருக்கு சிலையும் வைக்கப்பட்டிருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வரலாறு. ஒருவேளை இந்த வாழ்க்கை வரலாறை வைத்து இந்த படம் எடுத்திருக்குமா என்றால் நிச்சயமாக அழகாக இந்த படத்தை செதுக்கி கொண்டு வருவார். ஏன்னா அவருக்கு அனுபவம் இருக்கிறது, படங்களை தீர்க்கமாக கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதற்கான டேலண்டும் அந்த பெண்மணிக்கு இருக்கிறது. இதை நமக்கு வாழ்த்தியாக வேண்டும். இந்த கதையில் எஸ்கே எப்படி பொருந்த போகிறார், இந்த கதைக்கு எப்படி அவர் நடிக்கப் போகிறார், இந்த கதைக்கு எப்படி உயிரோட்டம் கொடுக்கப் போகிறார், இப்படி என்று நமக்கு பல பல சிந்தனைகளோட இந்த படம் இருக்க போகிறது. ஆனால் இந்த மாதிரி படங்களை தேர்ந்தெடுத்து எஸ்கே நடிக்கும் போது வித்தியாசமான ஒரு கதைகளம் கொண்ட சில படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்க எஸ்கே முடிவு பண்ணிட்டார் போல. தமிழ் சினிமாவில் இன்னொரு கதாநாயகனை நமக்கு உருவாக்குவதற்கு நல்ல ஒரு டைம் கிடைத்திருக்கிறது. அதுவரைக்கு இந்த மாதிரி படங்களை பார்ப்பதற்கும் இயல்பான ஒன்றாக இருக்கிறது. இதில் முக்கியமான இந்த படத்துடைய டைட்டிலுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. அது வேற யாரும் இல்லை, விஜய் ஆண்டனியுடைய படத்துடைய தலைப்பும் நம்முடைய எஸ்கே பராசக்தி படத்துடைய தலைப்பும் மோதிக்கொண்டிருக்கிறது. இதில் யார் வின் பண்ண போறான்னு நமக்கு இப்ப தெரியாது. அதோடைய ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படத்தின் பேர் இன்னும் மாறப்படுமா? புறநானூறு பராசக்தியாக மாறியது, இன்னும் பராசக்தி இன்னொரு பட தலைப்பில் மாறுமா என்றதை நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ஆதாரப்பூர்வமாக விஜய் ஆண்டனியும் வைத்திருக்கிறார். இதான் என்னுடைய தலைப்பு, ஆதாரப்பூர்வமாக சைன் பண்ணி வச்சிருக்கிறேன் என்று ஆதாரத்தை அவரும் காட்டியிருக்கிறார். அதனால் இந்த பேர்ல வந்து கொஞ்சம் முட்டி மோதிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் எஸ்கேயும் விஜய் ஆண்டனி அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த தலைப்புக்காக சின்ன ஒரு மோதல் இருந்து கொண்டே இருக்கிறது. இதை எப்படி சமாளிக்கப் போகிறதுன்னு தான் புரியல. மீண்டும் இது போன்ற வீடியோக்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது பெஞ்சமின். வணக்கம்.